அம்மா அம்மா, எங்கம்மா வச்ச? ம், எங்க போயிருக்கோம்?
காலங்காத்தால என்ன தேடிட்டு இருக்கான்? டேய் சைமன், நான் இங்க இருக்கேன்டா, அங்க யாருடா தேடுற?
ஹரே பைபிள் செத்த அமைதியா இருக்கீங்களா? சும்மா நொய்யு நொய்யுன்னு.
ஏன்பா எப்பவும் என்னதானே ஆசையா தேடி வந்து படிப்ப, இப்ப என்ன புதுசா?
ஆமா ஆமா ஆமா, ஆசையா ஆசையா படிச்சாங்க, ஆசையா. எல்லாம் எங்க அம்மா பண்ண டார்ச்சர். எப்ப பாரு பைபிள் படி வாழ்க்கை நல்லா இருக்கும், மண்ணாங்கட்டி நல்லா இருக்கணும், சும்மா டார்ச்சர். உங்களை தினமும் படிச்சு படிச்சு என்ன சுகத்தை கண்டேன்? உங்களை கையில எடுத்தாலே தூக்கம்தான் வருது. அதுவும் யாத்திராகமத்தை முடிச்சு அடுத்த ஆகமத்துக்கு போய் சிம்சோன் கதைக்கு வர்றதுக்குள்ள ஓ அப்பா ஒரு யுகமே ஆன மாதிரி இருக்குது. சர்ச்சுக்கு போனா உங்களை தூக்கிட்டு போகணும், இல்லைன்னா சர்ச்சில் இருக்கிற எல்லாரும் ஏதோ தீவிரவாதி பாக்குற மாதிரி இல்ல பாக்குறாங்க. இதுல பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு வேற. ஏன் ஒரே ஏற்பாடா இருந்தா என்ன? பாஸ்டரும் காமெடி பண்றதா நினைச்சு எப்ப பார்த்தாலும் யோசுவாவை புதிய ஏற்பாட்டுல தேடுறீங்க, யோவான பழைய ஏற்பாட்டுல தேடுறீங்கன்னு மொக்க போட்டுட்டு இருக்காரு. அதையும் கேட்டுட்டு இந்த சர்ச்சு பெண்களுக்கு கெக்க பொக்க வேற. ஏங்க பைபிள் அப்பப்போ ஒரு காமெடி, ஒரு கிளைமேக்ஸ், ஒரு ஃபைட்டு, அது இதுன்னு கலந்து இருந்தா தானே கொஞ்சம் நல்லா இருக்கும். அட்லீஸ்ட் ஒரு பாட்டுனாச்சும் இருக்கா?
அதான்
சங்கீதம் இருக்குதேன்னு மட்டும் சொல்லாதீங்க. பாட்டுனா ராகம் இருக்கணும், மியூசிக் இருக்கணும். சும்மா கத்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறாருன்னா எப்படி புரியும்? அந்த தாவீது வேற சங்கீதத்துல எழுதி எழுதி ராக தலைவன் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துட்டாரு. அந்த ராக தலைவன் நான் எங்கேன்னு போய் தேடுறது? ஏட்டு சொரக்க கறிக்கு உதவாத பைபிளே, ஏட்டு சொரக்க கறிக்கு உதவாது. உங்களை எத்தனை வருஷமா கஷ்டப்பட்டு படிச்சதுக்கு வேற புத்தகத்தை இஷ்டப்பட்டு படிச்சிருந்தா என்னைக்கோ நான் காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி நல்ல உத்தியோகத்துல இருந்திருப்பேன். ஷோ, இப்பன்னு பார்த்து ஒரு புக்கும் கிடைக்க மாட்டேங்குதே.
ஓ அப்படியா, சரி படிப்பா.
இது என்னது, நியூஸ் பேப்பரா? ஆ, முதல்ல நியூஸ் பேப்பர்ல இருந்து ஆரம்பிப்போம்.
என்ன சார் காலையிலேயே நியூஸ் பேப்பர்லாம் படிக்கிறாரு?
அப்பா ஜிகே வளர்த்துக்கு தான்ப்பா.
ஏன் பைபிள் சோகமா இருக்கீங்க? இவன் ஏதாவது சொன்னானா?
அவங்க கிட்ட பேசாதீங்கப்பா, நம்ம குடும்பத்தை உருப்படாம பண்றதே இவங்க தான். இவங்களை இத்தனை நாளா படிச்சதுக்கு ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு படிச்சிருந்தா இந்நேரம்.
அடிங்க, யாரை பார்த்து என்ன வாத்திர சொன்ன? இந்த பைபிள் மட்டும் என் வாழ்க்கையில வரலன்னா நான் இன்னைக்கு உன் முன்னாடி அப்பாவா இல்லை போனமா தான் கடந்திருப்பேன். கஷ்டமான நேரத்துல என்னை தேற்றுவது இவங்க தான். நிம்மதி இல்லாம சாக போன எனக்கு ஆறுதல் தந்து வாழ வச்சது இவங்க தான். இவங்க மனுஷனுக்கு தேவையான சத்தியமா இன்னைக்கும் நம்ம கையில இருக்கிறதுனால தான் இன்னைக்கும் மனிதன் வாழ்ந்துட்டு இருக்கிறான். அதுக்காக நம்ம பெருமைப்படணும்டா. இன்னைக்கு வேணா வேலை இல்லை, பணம் இல்லை, பதவி இல்லைன்னு கஷ்டப்படலாம். ஆனா நித்திய ஜீவனை வாங்கி தர நமக்கு வழி சொல்றது இவங்க தான். என்ன சொன்ன? இவங்களை படிக்கிற நேரத்தில் காம்படிட்டிவ் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தா அப்படியே தள்ளி இருப்ப. எங்க அந்த நியூஸ் பேப்பர்ல இருக்கிற ஹெட்லைனை படி.
தோ படிக்கிறேன்பா.
சிறுநீர் நிறுத்தத்தால் பாகிஸ்தானில் அறுவற்றி அறுவற்றி பேய் உள்ளது.
கிழிஞ்சது போ. சிந்து நீர் நிறுத்தத்தால் பாகிஸ்தானில் ஆறு வற்றி போய் உள்ளது. இதே ஒழுங்கா படிக்க தெரியல. இவர் வந்துட்டார் பைபிளை குறை சொல்றதுக்கு. ஒழுங்கா பைபிளை நேசிச்சு வாசி. அவங்க தான் இந்த உலகத்துல மனுஷனோட பேசும் புத்தகம். இவங்களை படிக்கிறது இப்ப வேணா உனக்கு கசக்கலாம். ஏன்னா நானும் அப்படித்தானே இருந்தேன். என் ரத்தம் தானே உனக்கும் ஓடுது. இவங்களோட பெருமை எனக்கும் அப்ப தெரியலப்பா, இப்பதான் தெரியுது. குடும்பம் குட்டின்னு வரும் பாரு, அன்னைக்கு தெரியும் இந்த பைபிளோட அருமை. அன்னைக்கு தேடி வந்து இல்லை, ஓடி வந்து படிப்பேன்.
சாரி பைபிள், இனிமே உங்களை நேசிச்சு வாசிக்கிறேன். இந்த டைம் டேபிள் போட்டுலாம் படிக்க மாட்டேன். எங்கள் அம்மா திட்டுனாங்கலாம் படிக்க மாட்டேன். ஆசையாக உங்களை நேசிச்சு உன் மேலே பாசமாக படிப்பேன். வாங்க.